இப்போ மல்லை சத்யா என்ன சொல்றாரு? அவர்களுடைய உறவினர்கள் தான் மது ஆலையை நடத்துறாருன்றாரு. நடத்துறாரா இல்லையா? உங்களால் சொல்ல முடியுமா? இல்லைன்னு மறுக்க முடியுமா? அப்போ மது ஆலையும் உங்க உறவினர்களே நடத்திக்கின்னு ஏற்கனவே பல குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கிற சாராய ஆலை யாருது? ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக, ரெண்டு பேருக்கு தானே மது ஆலை, வேற யார் நடத்துறது? இப்போ மது ஆலையை நடத்துகிற இவர்களே மதுக்கடையை மூடிடுவாங்க அப்படின்றது எவ்வளவு பைத்தியக்காரத்தனம் இது. இவர்களுக்கு தேர்தல் வர நேரத்தில் ஏற்கனவே சொன்னது மாதிரி இவர்கள் மிக சிறந்த திராவிட நடிகர்கள். ஏன்னா அப்படிதானே ஆட்சிக்கு வந்தாங்க. மக்களை முட்டாளாக்கி மேடைகளில் பேசி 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 நாங்கள் நாடகம் போடுறோம், சினிமா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி தமிழ் தமிழ்னு சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2 தலைமுறையை இவர்கள் வந்து மடைமாற்றி மூளையை மழுங்க செய்து இன்னைக்கு தமிழ்நாட்டை 2 திராவிட கட்சிகளும் கபலீகரம் செய்துன்னு இருக்குது. அந்த வேலையை தான் இவங்க திருப்பி திருப்பி செய்வாங்க. தேர்தல் வரும்போது இவர்களுக்கு வந்து புதிது புதிதாக உணர்ச்சி வயம்லாம் வந்துடும். நடைப்பயணம் போவாங்க, நடக்காத பயணம் போவாங்க, மதுவை ஒழி பண்ணுவாங்க, விவசாயத்தை காப்போம்னுவாங்க, எல்லா வேலையும் இனிமேல் செய்வாங்க. இன்னும் ஒரு 3-4 மாதம், இன்னும் ஜனவரி பிப்ரவரி வரும்போதெல்லாம் இவங்களுடைய நடிப்பு உச்சக்கட்டத்துக்கு வந்துடும். ஒரு பக்கம் அந்த துண்டு எல்லாம் கூட எங்கேயாவது போயிடும், தலையில் போயிடும், எங்கேயாவது எடுத்து கூட கட்டிக்குவார். அதனால் இவர் வந்து ஒரு மிக சிறந்த நடிகர். வைகோ வந்து என்றைக்கும் அரசியலில் கோமாளியாக மாறி பல ஆண்டு ஆகுது. அதனால் இனிமேல் அவருடைய அரசியல் எல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவாது. அது இப்போ அவருக்கு வேற வழி இல்லைன்றதுனால திமுக போய் கட்டி பிடிச்சின்னு இருக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்துன்னு. திமுக விட்டா தமிழ்நாட்டில் வேற வழி கிடையாது. நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் பாருங்கள், இந்த 4.5 ஆண்டு ஆட்சியில் அவ்வளவு தவறுகள் நடந்தது. யாராவது ஒருத்தர் அங்கே விமர்சிச்சாங்களான்னு பாருங்க. எல்லாரும் ஏதாவது ஒரு பதிலை சொல்லிக்கின்னு அந்த திமுகவுடைய நாற்காலியை பிடிச்சின்னு விடவே மாட்டாங்க. ஏன்னா வேற வழி இல்லை. நீங்கள் திமுக விட்டால் இன்னைக்கு இவர்கள் எல்லாம் அரசியலில் அனாதையாக்கப்படுவாங்க, வேற வழி கிடையாது. அதனால் இன்னைக்கு கூட வைகோ அவர்கள் ஏதோ முதலமைச்சரை சந்தித்து உறுதியாக நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம், வேற வழி கிடையாது உங்களுக்கு. இப்போ நான் உறுதியாக இல்லாமல் வேற எங்கே போக போகிறீங்க? நீங்கள் ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி பார்த்தீங்க, என்ன ஆச்சு? மக்கள் எல்லாரும் சேர்ந்துன்னு மொத்து மொத்துன்னு மொத்தி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. எந்த கூட்டணி அமைச்சாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வேற வழி இல்லை, நீங்கள் திமுகவோட தான் இருந்தாகணும். அதனால் திமுக செய்கிற அத்தனைக்கும் நீங்கள் முட்டு கொடுத்து தான் ஆகணும்.